UTK channel சார்பாக உலகத்தமிழரின் குரல் திருவாரூர் கோ கீதாவுடன் கதைக்கலாம் வாங்க. இன்னைக்கு மகாபாரதத்தில் மாவீரனான அபிமன்யுவோட கதையை தான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். அபிமன்யு அவருங்க வந்து தன்னுடைய 16 வயதிலேயே இறந்து போகிறாரு மகாபாரத போரில். அப்பா வந்து அர்ஜுனன், அம்மா வந்து சுபத்ரை. அதாவது இந்த மகாபாரத போர் நடந்துட்டு இருக்கும் பொழுது பீஷ்மர் வந்து அம்பு படுக்கைக்கு போயிடுறாரு, துரோணர் வந்து பொறுப்பேற்றுக் கொள்கிறார். அப்போது 13வது நாள் போர் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த துரோணாச்சாரியார் இருக்கார்ல, அவர் சக்கரவியூகம் அமைக்கிறதுல பெரிய ஒரு ஆற்றல் படைத்தவர். இதுக்கு இன்னொரு பேரும் உண்டு, பத்ம வியூகம் அப்படிங்கிற பேரும் உண்டு. இந்த சக்கரவியூகம் அப்படிங்கிறது என்னென்னா, வட்டம் வட்டமாக நிற்பாங்க வீரர்கள். முதல்ல ஒரு தட்டு வட்டம், அடுத்த வட்டம், பெரிய வட்டம், இப்படி போயிட்டே இருப்பாங்க. இப்போ நம்ம சினிமாலெல்லாம் பார்ப்போம் இல்லையா, இந்த பக்கத்துலேருந்து ஓடி போய் அங்கே போர் செய்வாங்க, அங்கேருந்து கொஞ்சம் பேர் ஓடி வந்து போர் செய்வாங்க. அது வந்து சாதாரண போர் முறை. இந்த சக்கரவியூகத்தில் என்னென்னா, மாபெரும் வீரர்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த சக்கரவியூகத்தை உடச்சிட்டு உள்ளார போவாங்க. அவர்கள் வந்து தனி மனிதனாவோ ஒரு 4-5 பேராவோ போவாங்க. அவங்க வந்து இந்த சக்கரவியூகத்தில் இருக்கிற அந்த வீரர்களை வீழ்த்துறாங்களா, இல்லை சக்கரவியூகத்தில் நின்றுட்டு இருக்க வீரர்கள் அந்த மாவீரர்களை வீழ்த்துறாங்களாங்கிறது தான் அதனுடைய பண்பு. இந்த சக்கரவியூகத்தை மேலேருந்து பார்த்தா வட்டம் வட்டமாக தெரியும். அது பார்க்கறதுக்கு ஒரு தாமரை மலர் மாதிரி இருக்கும். அதனால் அதுக்கு பத்ம வியூகம் அப்படின்னு பேரும். இப்போது இந்த 7 சக்கரங்கள் அதில் இருக்கும். அந்த சக்கரவியூகத்தில் 7 தட்டுக்கள் இருக்கும். இப்போ கௌரவர்கள் வந்து போர் நடந்துக்கிட்டே இருக்குது, ரொம்ப பெரிய அளவில் அது நடந்துகிட்டே இருக்குது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னா, ஒரு நாள் அந்த 13வது நாள் போர் நடந்துட்டு இருக்கக்குள்ள முத நாளே என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த கௌரவர்கள் வந்து ஒரு திட்டம் வகுக்கிறாங்க. துரோணாச்சாரியர்கிட்ட என்ன சொல்கிறாரு துரியோதனன் அப்படின்னா, என்ன உங்களுடைய மாணவன் அர்ஜுனன் அப்படிங்கிறதால அவனை உங்களுக்கு கொல்றதுக்கு மனசு வரலையா, அதனால் நீங்கள் அவனை நிறைய வாய்ப்புகள் கிடைச்சும் அவரை விட்டுட்டீங்களா அப்படின்னு ஒரு கேட்டோன்னே அது துரோணாச்சாரியனுடைய மனசை ரொம்ப பாதிக்குது. எப்படியாவது இந்த தடவை நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்படி வெற்றி பெறும் பொழுது இப்போது முத நாள் 12வது நாள் போரில் பார்த்தா அபிமன்யுனுடைய வீரத்தை பார்த்து எல்லாரும் ஆச்சரியப்படுறாங்க. அவன் ஒரு ஆளை வந்து 16 வயசாக இருந்தாலும் சுழண்டு சுழண்டு போராடும் போது எல்லாருமே திகைச்சு போய் நிற்கிறாங்க. அவன் ஒரு மாவீரனாக திகழ்கிறான். அப்போது அன்றைக்கி அந்த சக்கரவியூகத்தில் அந்த அபிமன்யுவை கொல்லணும்னு நினைக்கிறாரு. அப்போது அங்கே கூட வந்து அர்ஜுனனும் கண்ணனும் இருந்தாங்கன்னா நிச்சயமாக ஜெயிக்க முடியாது அப்படிங்கிறதுக்காக அவங்கள என்ன பண்ணுறாங்க, துரோணர் என்ன பண்ணுறாருன்னா, இன்னொரு இடத்துல படை வீரர்களை போரிட சொல்லி இந்த கண்ணனையும் அடுத்து துரியோதனையும் அங்கே போயிடுறாங்க.
அப்படி போகும்பொழுது அவர்கள் அங்கே வந்து சண்டை போட்டுட்ருக்காங்க. இங்கே அபிமன்யு, தருமர் இருக்கார், பீமர் இருக்கார், சாத்வீகன் இருக்கான், திருஷ்டத்யூதன் இருக்கான். எல்லாருமே இங்கே வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த சக்கரவியூகத்துக்குள்ளே போகிறதுக்கு முயற்சி செய்கிறாங்க. சுபத்திரையும் இந்த அபிமன்யுவை வயிற்றுல சுமந்துட்டு இருக்கும்பொழுது அர்ஜுனன் என்ன பண்ணுறாரு, இந்த சக்கரவியூகத்துக்குள்ளார எப்படி நுழையிறது அப்படின்னு சொல்லி கொடுக்குறாரு. அப்போது வயிற்றில் இருக்கிற குழந்தையா இருக்கிற அபிமன்யு அதை கேட்டுக்கிறாரு. இதை சொல்லி முடிச்சுட்டு அந்த சக்கரவியூகத்துலேருந்து வெளியில் வரதை சொல்லணும்னு அப்படின்னு நினைக்கும் பொழுது சுபத்திரை நல்லா தூங்குறாங்க. அதனால் என்ன பண்ணுறாருன்னா அர்ஜுனன் வந்து எதுவுமே சொல்லாமல் வெளியில் வந்துடுறாரு. அதனால் அபிமன்யுக்கு சக்கரவியூகத்துக்குள்ளே போக மட்டும்தான் தெரியுமே தவிர அதுலேருந்து எப்படி உடச்சிட்டு வெளியில் வர்றதுன்னு தெரியாது. இப்போ இந்த 13வது நாள் போரில் அபிமன்யுவை வந்து அந்த சக்கரவியூகத்தை உடைச்சிட்டு உள்ளார போக சொல்கிறது யாருன்னா அவருடைய பெரியப்பாவான தருமர். தருமர் என்ன சொல்கிறாரு, அபிமன்யு நீ மாபெரும் வீரன், நீ என்ன பண்ணு, இந்த சக்கரவியூகத்தை உடைச்சிட்டு உள்ளார போ, எல்லாரையும் சண்டை போட்டுகிட்டே போ, நாங்கள் பின்னாடியே வரோம் அப்படிங்கும் பொழுது அபிமன்யு பெரியப்பா கிட்ட தருமர்கிட்ட என்ன சொல்கிறாரு அப்படின்னா, பெரியப்பா நான் வந்து எனக்கு வந்து சக்கரவியூகத்துக்கு உள்ளார உடைச்சிட்டு போக தெரியுமே தவிர எனக்கு அதுலேருந்து வெளியில் வர தெரியாது அப்படின்னு சொல்கிறாரு. அப்போது தருமர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீ கவலைப்படாத, நீ போய் போரிட்டுட்டு போயிட்டே இரு, உங்கள் பின்னாடியே நாங்கள் வரோம்னு சொல்லிட்டு தருமர், பீமர், சாத்வீகன், திருஷத்யுனன் இந்த 4 பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா பின்னாடியே போரிட்டுட்டே வராங்க. அப்போ இந்த 4 பேரையும் ஜெயத்ரதன் என்ன பண்ணுறான்னா தடுத்து நிறுத்துறான். இந்த ஜெயத்ரதன் யாருன்னா துச்சலை, அதாவது இந்த கௌரவர்கள் 100 பேர் இருக்காங்களே, அதில் ஒரே ஒரு பொண்ணு இருப்பாங்க, அவங்க பேர் துச்சலை. அந்த துச்சலையை திருமணம் செய்து கொண்ட மாப்பிள்ளை தான் ஜெயத்ரதன். இந்த ஜெயத்ரதனுக்கும் பாண்டவர்களுக்கும் என்றைக்குமே ஆகாது. பாண்டவர்கள் வந்து வனவாசத்தில் இருக்கும் பொழுது பாஞ்சாலி ஒரு நாள் குளித்து கொண்டு அப்படி குளிச்சுட்டு வெளியில் வருவாங்க அந்த குளத்துல. ஏன்னா அந்த இடத்துல வேறு மறைவுகளாக இருக்காது. அப்போ அந்த ஜெயத்ரதன் என்ன பண்ணுவான், அந்த பாஞ்சாலியை பார்த்து ஆசைப்பட்டு அந்த முடியை பிடிச்சி இழுப்பான். அப்போ அங்கே வந்த பீமன் எல்லாம் ரொம்ப நல்லா அடியை அடித்து கொண்டு வந்து தருமர்கிட்ட சேர்ப்பாங்க. தருமர் எப்பொழுதும் போல் அவர் என்ன சொல்லுவார், இது வந்து நம்ம வீட்டு மாப்பிள்ளை துச்சலையும் பெண் தான், அதனால் அவனை கொல்லாமல் விடுங்க, கொண்டு போய் விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ பாஞ்சாலி ஒரு வார்த்தை அழகாக சொல்லுவாங்க, அதாவது நெருப்பு வந்து ஒரு சின்ன துளியாக இருக்கேன்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து அதை அப்படியே விட்டுட்டீங்கன்னா அது ஒரு பெரிய மாளிகையை கூட எரித்து முடிக்க முடியும், அதனால் சின்ன நெருப்பாக இருக்கும் போதே அதை அழிச்சிடணும் அப்படின்னு சொல்லுவார். ஆனால் தருமர் கேட்காம ஜெயத்ரதனை விட்டுருவார். அந்த ஜெயத்ரதனும் பெரிய மாவீரன். இந்த ஜெயத்ரதனுடைய அப்பா யாருன்னா விருத்தசத்ரன். அந்த விருத்தசத்ரன் என்ன பண்ணுவாருன்னா தன்னுடைய அரச பதவியை தன்னுடைய மகனான ஜெயத்ரதனுக்கு கொடுத்துட்டு ஜெயத்ரதன் உயிரோடு இருக்கணுங்கிறதுக்காக இரவும் பகலும் சுவாமியை நோக்கி தவம் பண்ணுவார். அப்படி தவம் பண்ணி ஒரு விசித்திரமான ஒரு வரத்தை வாங்கியிருப்பார். என்ன வரம் அப்படின்னா, யார் ஒருவர் ஜெயத்ரதனுடைய தலையை கொய்து தரையில் போடுகிறார்களோ, அதை தரையில் யார் விழ வைக்கிறாங்களோ அவர்களுடைய தலை வந்து வெடித்து சிதறும். அதனால் ஜெயத்ரதனோட யாருமே வந்து போரிட போக மாட்டாங்க. அவனுடைய தலை கீழே விழுந்துச்சுனாலே யார் அவனோட போரிட்டாங்களோ, யார் அந்த தலையை கீழே போட்டாங்களோ அவங்க வந்து தலை சுக்குநூறாக வெடிச்சிரும். அதை வந்து விருத்தசத்திரனுடைய தன்னுடைய தவத்தினால அந்த வரத்தை வாங்கி வச்சிருப்பான். அதனால் ஜெயத்ரதன் என்ன பண்ணுவான்னா, மாவீரன் தருமர், பீமர், சாத்வியன், திருசத்தியன் எல்லாரையும் தடுத்து நிறுத்திடுவான். ஆனாலும் அபிமன்யு உள்ளார போய் என்ன பண்ணுவான், பயங்கரமாக போரிட்டு பார்ப்பான். அப்புறம் கர்ணனுடைய அந்த கவச குண்டலத்தெல்லாம் ஒரு அம்பால வீற்றிடுவான். துரியோதனுடைய மகனையும் அவன் கொன்னுடுவான். துரியோதனுடைய மகன் பேர் வந்து லக்ஷ்மணன். ஒரே அம்புல துரியோதனுடைய மகனை கொன்று விடுவான். அப்பையும் என்ன பண்ணுவான்னா, கீழே தரையில் விழுந்தா கூட ஒரு தேர்னுடைய அடியில் நின்றுட்டு அம்பு விடுவான். அப்போது அதாவது அந்த காலத்தில் போர் செய்யும் பொழுது சில விதிமுறைகள் இருக்கும். ஒருவர் ஒருவரோட தான் பண்ணணும், ஒருத்தர் 10 பேரை போய் அடிக்கக்கூடாது, இப்படிலாம் இருக்கும். அது வந்து அந்த போருக்குரிய விதிமுறைகளை யாரும் மீறக்கூடாது. ஆனால் அதை மீறி துரோணர், கர்ணன், அஸ்வத்தமா, துரோணருடைய பையன் அஸ்வத்தமா, சகுனி, துரியோதனன், சல்லியன், இந்த 6 பேரும் சேர்ந்து ஒன்றா அபிமன்யுவை தாக்குவாங்க. இது வந்து யுத்த தர்மம் கிடையாது. ஆனால் இந்த இடத்துல அபிமன்யுவை ஜெயிக்கணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற ஒரே இலக்கை வச்சுக்கிட்டு துரோணர், கர்ணன், அஸ்வத்தம்மா, சகுனி, துரியோதனன், சல்லியன் இந்த 6 பேரும் சேர்ந்து பின்னாடியால் முன்னாடி அவனை வந்து அபிமன்யு மாபெரும் வீரன், அவனை ஜெயிக்க முடியாது. அதனால் என்ன பண்ணுவாங்கன்னா, முதுகுக்கு பின்னாடி இருந்து அவனை போரிட்டு கொன்னுடுவாங்க. அப்போது அர்ஜுனனும் கண்ணனும் அந்த நடந்த போரில் ஜெயிச்சுட்டு வெற்றி வாகையோடு திரும்பி வருவாங்க. அப்போ அர்ஜுனனுடைய மனசில் ஒரு கஷ்டம் இருந்துக்கிட்டே இருக்கும். ஏதோ நடக்க போகுது, தன்னுடைய மகனுக்கு ஏதோ ஆக போகுது அப்படின்னு மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டே இருப்பார். என்ன நம்ம இப்படி ஒரு பெரிய வெற்றியை பற்றிட்டு இங்கே வந்திருக்கோம், யாருமே நம்மளை வந்து வாழ்த்தலை, யாருமே நமக்கு மலர் மாலைகள் சுடலை, எல்லாரும் ஏன் அழுதுகிட்டு இருக்காங்க அப்படிங்கும்பொழுது தான் அர்ஜுனனுக்கு அபிமன்யு இறந்துட்டான் அப்படிங்கிற செய்தி தேரும். தர்மர் தேடி ரொம்ப அழுவார். நான் தான் அவனை போக சொன்னேன் சக்கரவியூகத்துக்குள்ளார, ஆனால் இப்படி நம்ம இழப்போம் நான் நினைக்கவே இல்லைன்னு ரொம்ப தர்மர் வந்து வருத்தப்படுவார். அப்போது அர்ஜுனன் அப்படியே பையனை இழந்த துக்கத்தில் உட்காந்துருவார். அப்போது கண்ணன் கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுவார்னா, உன்னுடைய மகனுடைய தலையை எப்படி அவன் வந்து வீழ்த்தினானோ, சுக்குநூறாக வெடிக்க வச்சானோ, அதே மாதிரி அந்த எதிரியை நீ வீழ்த்தணும். உன்னுடைய மகனுடைய புத்திர பாசத்துக்கு நீ செலுத்துகிற பிரதிபலன் அதுதான் அப்படின்னு சொல்லி திரும்பவும் அர்ஜுனனை அந்த போருக்கு கூட்டிகிட்டு போவார். இது வந்து மகாபாரதத்தில் உள்ள ஒரு கதை. இந்த கதையிலேருந்து என்ன தெரியுதுன்னா, 16 வயதில் வீரனாக இருக்கிற அபிமன்யு தன்னுடைய பெரியோர்கள் கேட்குற வார்த்தையை அப்படியே கேட்குறான். பெரியப்பாவான தர்மர் சொல்கிற வார்த்தையை அப்படியே கேட்குறான். ஒரு விஷயத்த அவன் பாதியில் தெரிஞ்சிருக்கிறதால தான் அவனால் என்ன பண்ண முடியல, அங்கே போய் வெற்றி பெற முடியவில்லை. அந்த சக்கரவியூகத்துக்கு உள்ளார போகிறத வந்து அவனுக்கு தெரிஞ்சிருக்கே தவிர அதுலேருந்து உடச்சிட்டு வெளியில் வர தெரியல. இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, எந்த ஒரு விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டாலும் அதை முழுமையாக தெரிஞ்சுக்கணும். அரைகுறையா, பாதி, கால், முக்கால் அப்படி தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்களால் நீங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி பெற முடியாது. அபிமன்யு தன்னுடைய உயிரை இழந்த மாதிரி உங்களுடைய வெற்றியை நீங்கள் இழக்க வேண்டும். அதனால் அது தொழிலாக இருந்தாலும் சரிதான், அது படிப்பாக இருந்தாலும் சரிதான், நீங்கள் எடுத்துக்கொள்கிற ஒரு ஒரு காரியத்தையும் முழுமையாக நீங்கள் தெரிந்து கொண்டால் மட்டுமே உங்களால் எடுத்துக்கொண்ட காரியத்தில் வெற்றி பெற முடியும். அதே மாதிரி இப்போது இந்த மகாபாரத போரில் பாண்டவர்கள் வந்து வெற்றி பெறுகிறார்கள். காரணம் என்னென்னா அவங்கக்கிட்ட இருந்த நேர்மை. இப்போது யுத்த தர்மத்தை மீறி 6 பேர் சேர்ந்து அபிமன்யுவை கொலை பண்ணாலும் அவங்களால அந்த மகாபாரத போரில் ஜெயிக்க முடியல. காரணம் என்னென்னா நேர்மை அவர்களிடத்திலே இல்லை. நேர்மை வந்து அவங்களிடத்துல இல்லை. எப்போவுமே சரி, வெற்றியோ தோல்வியோ வாழ்க்கையில் ரெண்டையும் சமமாக எடுத்து பழகணும். அப்போ தான் உங்களால் வெற்றி வரும் பொழுது உங்களுடைய தலையில் வந்து ஒரு பெரிய ஏதோ வெற்றி கிரீடம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி ஒரு மமதை கொள்கிறதோ, இல்லை தோல்வி அடைஞ்ச பொழுது அதை கண்டு துவள்றதோ இருக்கக்கூடாது. இதை தான் அர்ஜுனனுடைய கேரக்டரை வச்சு கிருஷ்ண பரமாத்மா சொல்லித்தராரு. நீ உன்னுடைய மகனை இழந்தால் கூட நீ என்ன பண்ணணும், உன்னுடைய மகனுக்காக நீ திரும்பவும் போரிட்டு நீ அந்த எதிரிகளை வீழ்த்தணும். அப்போது மனநிலை அப்படிங்கிறது நேரங்காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறக்கூடியது. நீங்கள் வந்து உங்களுடைய தோல்விகளை வந்து நீங்கள் வெற்றிகளாக மாற்றணுன்னா நீங்கள் துவண்டு போகக்கூடாது. ஐயோ என்ன இப்படி நமக்கு நடந்துருச்சே, இப்படி கஷ்டம் வந்துருச்சே. கஷ்டம் வராத வாழ்க்கை வந்து யாருக்குமே கிடையாது. மனிதனாக பிறந்த ஒரு ஒருத்தனுக்கும் கஷ்டம் வரும், துயரங்கள் வரும். அதை யார் ஒருவன் தைரியமாக எதிர்கொண்டு அதை எதிர்த்து நிற்கிறானோ அவனால் மட்டுமே வாழ்க்கையில் ஒரு மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையினே அவனால் வாழ முடியும். எனக்கு இப்படி நடந்து போச்சே, இப்படி வந்து என்னுடைய பையன் இறந்துட்டானே அப்படின்னு அர்ஜுனன் கலங்கி நின்றால் அவன் வந்து அந்த மகாபாரத போரில் கௌரவர்கள் எதிர்த்து நின்று பாண்டவர்களால் ஜெயிச்சிருக்க முடியாது. அதனுடைய முடிவுகளே மாறியிருக்கும். அதனால தான் நீங்கள் உங்களுடைய வயது அப்படிங்கிறது உங்களுடைய வெற்றிக்கு ஒரு தடையாக இருக்காது. இளம் வயதாக இருந்தாலும் முதுமையாக இருந்தாலும் நீங்கள் எவ்வளோ உழைக்கிறீர்களோ அதற்கு தகுந்தவாறு நீங்கள் உயர்வு பெறுவீர்கள். நேர்மையாளனாக இருங்கள். தோல்விகளை கண்டு துவண்டு போகாதீர்கள். வெற்றி என்பது எப்பொழுதும் உங்கள் கையில். மகாபாரத கதையை நீங்கள் புனைக்கதை என்று நினைத்தாலும் சரிதான், உண்மையான கதை என்று நினைத்தாலும் சரிதான், உங்களுடைய வாழ்க்கைக்கு அது நிறைய விஷயங்களை சொல்லிக் கொடுக்கிறது. அதை நீங்கள் ஏற்றுக்கொண்டு ஒரு வெற்றியாளனாக மாறுங்கள்.